ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெய்லி லைவ் டெஸ்ட் தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் ஸோ தமிழ் ஒரு பக்கம் நியூ சிலபஸ் வைஸாக யூனிட் செவன் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இருபது அதிகாரங்கள் பார்த்து முடிச்சோம் திருக்குறள், அதுக்கப்புறம் அறநூல்கள் பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த பக்கம் ஜிஎஸ்ல வந்தோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம six to ten full revision பார்த்துட்டோம் ஒரு ஒரு பாடமாக. என்ன அது இல்லாமல் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒவ்வொரு புக்காக தனித்தனியாக ரிவிஷன் பார்த்துட்டு இருக்கோம். அதில் எயித்து புக் வரல நம்ம வந்து முடிச்சிட்டோம். ஸோ இந்த வீக் நம்ம நைன்த் புக்கு சமூக அறிவியல் தான் நம்ம வந்து ரிவிஷன் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஆல்ரெடி பார்த்து முடிச்சதால் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸோ வரலாறு, புவியியல், குடிமியல், பொருளியல்னு சொல்லிட்டு தனித்தனியாக ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு போதுமான அளவுக்கு உங்களுக்கு டைம் தந்தால் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், டெஸ்ட் வைப்பாங்க. ஸோ அதுக்கான ஷெட்யூல் தான் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பண்ணி கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? சரிங்க. எப்பவுமே மார்னிங் ஐந்து மணி, ஓகேங்களா? மார்னிங் ஐந்து மணி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே தமிழ் தாங்க நடக்கும். ஈவினிங் நைன் தேர்ட்டி அப்படின்றது பொது அறிவு. ஓகேங்களா? ஸோ இது நம்ம ஜ ஜென்ரலாக வந்து இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் அப்படின்னா மார்னிங் ஐந்து மணிக்கும், ஜென்ரல் ஸ்டடிஸ் அப்படின்னா ஈவினிங் நைன் தேர்ட்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து நடக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதில் பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஓகேங்களா? இது இன்னைக்கு மார்னிங் வந்து நடந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ சில காரணங்களால் வந்து நடத்த முடியல. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, அப்படியே டேட்டை வந்து போஸ்ட்போன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தடுத்த நாள். ஓகேங்களா? அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே வந்து ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டாக வந்து நம்ம பார்க்கணும். ஸோ இது சரி அப்படியே இருக்கட்டுங்க. இது நம்ம இது எந்த சேஞ்சஸும் பண்ண வேணாம், இது அப்படியே இருக்கட்டும். இது நான் உங்களுக்கு தனி டெஸ்ட்டாக வந்து, ஏன்னா நாளைக்கு லீவு தான் இல்லையா, இதை நான் உங்களுக்கு தனி டெஸ்ட்டாக கூட வந்து நான் உங்களுக்கு கேட்டுறேன். அப்படி இல்லைன்னா ஸோ ஓகேங்களா, இல்லைன்னா இந்த பத்தாம் தேதி பத்தா பத்தாம் தேதி வந்து பதினோராம் தேதி இருக்க பாருங்க, இன்னா நாற்பது தொடர்பான செய்திகள். ஸோ இதாக கூட ஐந்து அதிகாரங்கள், முதல்ல இருக்கக்கூடிய ஐந்து அறநூல்களையும் இன்னா நாற்பது சேர்த்து அந்த அறநூல்கள் ரிவிஷன் ஆகும். இன்னா நாற்பதையும் சேர்த்து ஒரு வீடியோ பார்த்தா அது ரெண்டுமே கவர் ஆகிடும். ஓகேங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது இந்த ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ஐந்து அறநூல்கள், அப்புறம் இன்னா நாற்பது தொடர்பான செய்திகள், இது ரெண்டுமே சேர்த்து பதினொன்று நாளைக்கு காலை ஐந்து மணிக்கு வந்து உங்களுக்கு வந்து தேர்வு நடைபெற்றுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினோராம் வகுப்பு வரலாறு முதல் ஐந்து பாடங்கள். ஓகேங்களா? ஒன்றுலேருந்து ஐந்து பாடங்கள் வரலும் என்ன பண்ண போகிறோம், ஒரு ரிவிஷன் நம்ம வந்து பார்த்துட போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா ஹிஸ்ட்ரி நிறைய பாடம் இருக்குதுன்றதுனால ஒரு அஞ்சு அஞ்சு பாடமாக நம்ம ரிவிஷன் பார்த்துட்டு அப்புறம் ஒரு ஃபுல் ரிவிஷன் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகேங்களா? அதனால அது ஒரு ஃபுல் ரிவிஷன் நம்ம வந்து பார்த்துட போகிறோம். அடுத்து நம்ம ஏற்கனவே பார்த்தா கூட இது என்ன நாற்பதும் அந்த ஐந்து அறநூறுகள் சேர்த்து நம்ம பார்த்துட போகிறோம். அதே பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோங்க, நைன்த்து. ஓகேங்களா? ஸோ நைன்த்து சமூக அறிவியல் வரலாறு. ஓகேங்களா? நைன்த்து சமூக அறிவியல் வரலாறு முழுவதுமே நம்ம என்ன பண்ணுறோம், ஃபுல் ரிவிஷன் நம்ம வந்து பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ நாளை மாலை வரலாறு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து நடக்க போகுது.
ஸோ நீங்கள் என்ன பண்ண போறீங்க, வரலாறு முழுக்க வந்து ஃபுல் ரிவிஷன் வந்து நீங்கள் வந்து பண்ணுற போறீங்க. ஸோ வரலாறு முழுக்க அப்படின்றதுனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்தை பொறுத்தவரையிலும் மொத்த வரலாறு பாடமும் நீங்கள் படிக்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. வரலாறு முழுவதும் நீங்கள் படிக்க வேண்டியது இருக்காது. ஸோ முதல் மூன்று பாடங்கள் நீங்கள் படிக்க வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மற்றதெல்லாம் நீங்கள் அப்படியே ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் அந்த தொழில் புரட்சி, தொழில் புரட்சியில் சில விஷயங்கள்லாம் படிக்க வேண்டியது இருக்குங்க. ஓகேங்களா? வேணா புக் பேக் மட்டும் லைட்டாக அப்படியே பார்த்துக்குங்க. மற்றபடி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மூணு லெசனை நல்லா வந்து படிச்சுக்கோங்க. அதுலேயும் தேர்ட் லெசனை நல்லா வந்து படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மூணு லெசன் தேர்ட் லெசன் நல்லா வந்து படிச்சுக்கோங்க. ஸோ அப்போ வரலாறு பொறுத்தவரையிலும் கண்டிப்பாக ஒரு நாளில் வந்து நீங்கள் படிக்கலாம். அதில் எந்த விதமான வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு சிறுபஞ்ச மூலம் தொடர்பான செய்திகள். ஓகேங்களா? ஸோ சிறுபஞ்ச மூலம் பதினெண்டு கீழ்கணக்குள்ள அறநூல்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் சிறுபஞ்ச மூலம் தொடர்பான செய்திகள் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோங்க. பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில். ஓகேங்களா? அதே பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினோராம் வகுப்புல வரலாறு பாடல்கள் குப்தர்கள். ஸோ ஓகே, ரொம்ப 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 ஒரு முக்கியமான லெசன்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க, குப்தர்கள். ஓகேங்களா? ஸோ ஏழாவது லெசன் என்ன, குப்தர்கள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால சார் நம்ம அஞ்சு தானே பார்த்துருந்தோம், ஆறாவது லெசன் ஒன்று இருந்திருக்குமே அப்படின்னா எஸ், ஆறாவது லெசன் ஒன்று இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ மௌரியருக்கு பின் அரசியல் அமைப்பும் சமூகமும் அப்படின்ற பாடம் வந்து இருக்கும். நீங்கள் அந்த பாடத்தை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஓகேங்களா? வேணா அதுக்கிற புக் பேக் கொஸ்டின்ஸ் வேணா நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? மௌரியர்களும் அதுக்கு பின்ன சமுதாயம் வந்து புக் பேக் கொஸ்டின்ஸை படிச்சுக்கோங்க. அதில் அந்த கட்டம் கொடுத்துட்டு மேலும் மருந்து குழுவும் கொடுத்துருந்தாங்கன்னா அதை லைட்டாக பார்த்துக்குங்க, அது போதும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழகத்துக்கும் ரோமுக்கு இடையான வணிகம் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கும், சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர். ஓகேங்களா? நீங்கள் அதை மட்டும் படிச்சுக்கலாம். Six point three and six point four Tamilagam சார்ந்த தகவல் இருக்கும் மௌரியருக்கு பின் அப்படின்றதுல. ஸோ அதனால நான் சேர்த்து கூட வந்து என்ன பண்ணிடுறேன், நான் லைட்டாக வந்து கேட்டுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அப்போ அது நீங்கள் அடுத்து என்ன பண்ணலாம், குப்தர்கள் நீங்கள் வந்து படிச்சிடலாம். குப்தர்கள் படிக்கிறப்போ இந்த ரெண்டு பக்கங்களை மட்டும் நீங்கள் சேர்த்து படிச்சுக்கோங்க. ஏன்னா அதுக்குன்னு ஒரு டெஸ்ட் வச்சு நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்ல. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏலாதி தொடர்பான செய்திகள். ஓகேங்களா? ஸோ சிலபஸில் கொடுத்துக்கிற அந்த அறநூல்கள் மட்டும் தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அதில் ஏலாதி தொடர்பான செய்திகள் நம்ம வந்து பார்க்குறோங்க. அதே பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு நைன்த்து சமூகத்தில் இருக்கக்கூடிய புவியியல். ஓகேங்களா? ஏன்னா அங்கே நம்ம பார்த்து முடிச்சோம், வரலாறு பார்த்து முடிச்சதால ஒரு நாள் டைம் எடுத்துட்டு நம்ம அடுத்த நாள் இரவு தான் நம்ம என்ன பண்ணுறோம், புவியியல் நடத்துறோம். ஸோ புவியியலை பொறுத்தவரையிலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கட்டாயமாக நீங்கள் வந்து படிக்கலாம். இல்லை வளிமண்டலம், நீர்க்கோளம், உயிர்கோளம் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடங்கள். அதெல்லாம் நீங்கள் வந்து படிச்சிருங்க. புவியியல ஃபர்ஸ்ட் ஃபைவ் லெசன்ஸை ரொம்ப முக்கியமாக படிங்க. மனிதனும் சுற்றுச்சூழலும் கூட நீங்கள் வந்து என்ன படிங்க, படிச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஸோ நைன்த்து பொறுத்தவரையிலும் புவியியலில் கொஞ்சம் படிச்சிருங்க. ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், பதிமூணாம் தேதி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு அந்த அறநூல்கள். ஓகேங்களா? ஸோ அறநூல்கள் முழுவதும் நம்ம என்ன போகிறோம், ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. அறநூல்கள் முழுவதுமே நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ பா பார்த்துருக்கக்கூடிய அந்த அறநூல்கள் என்னென்ன அறநூல்கள் சிலபஸில் கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் சேர்த்து ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட். அதே பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பதினோராம் வகுப்பு வரலாறு.
ஓகேங்களா? தென்னிந்தியாவில் பண்பாடு வளர்ச்சி. ஓகேங்களா? நைன்த் லெசனான தென்னிந்தியாவில் பண்பாடு வளர்ச்சி அப்படின்ற பாடத்தை தான் நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னால எட்டாவது லெசன் ஒன்று இருக்கும், அர்சர். ஓகேங்களா? அர்ஷரும் அவரோட அமைப்பு முறைகள் இருக்கும். ஓகேங்களா? அந்த பாடத்தை நீங்கள் வந்து பெருசாக நீங்கள் வந்து இது படிக்க தேவையில்ல. அதில் இருக்கக்கூடிய அந்த மேலும் அறிந்து கொள்வோம் பார்த்துங்க, பாக்ஸ் போட்டு குத்துக்கிறத வந்து பார்த்துங்க போதும், புக் பாக்ஸ் பார்த்துக்குங்க. ஸோ அடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம், நைன்த் லெசன் வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி அப்படின்ற பாடத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ பதினாலாம் தேதி நம்ம தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி ஒன்பதாம் லெசன் பார்க்க போகிறோம். அடுத்து பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வந்து பார்த்தீங்கன்னா ஔவையார் தொடர்பான செய்திகள். ஏன்னா அறநூல்கள் முடிச்சதுக்கப்புறம் சிலபஸ்ல ஔவையார் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால ஔவையார் தொடர்பான செய்திகள் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதே பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நைன்த் அன்னைக்கு நைன்த்து சமூகத்தில் இருக்கக்கூடிய குடிமியல். ஓகேங்களா? அப்போ ஒரு நாளுக்கு ஒரு நாள் வடிய வரலாறு, தலை, அப்புறம் புவியியல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குடிமியல். ஸோ குடிமியல் உங்களுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப சிரமம்லாம் இருக்காது. குடிமியலை பொறுத்தவரைக்கும் கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? கண்டென்ட் நீங்கள் ஈஸியாக வந்து படிச்சிருவீங்க நைன்த்து குடிமியலை. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உவேசா தொடர்பான செய்திகள். ஔவையாருக்கு அப்புறம் உவேசா கொடுத்துருப்பாங்க. உவேசா தொடர்பான செய்திகள் என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? அடுத்து பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நைன் தேர்ட்டி இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம், பத்தொன்பது பதினோராம் வகுப்புல இருக்கக்கூடிய அரேபியர்கள் மற்றும் துருக்கியர்கள் வருகை அப்படின்ற பாடத்தை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த வா இந்த வாரத்தை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அறநூல்கள் தாண்டிட்டு நம்ம கிட்டத்தட்ட அந்த ஏழாவது யூனிட் முடிக்க தருவாயில போயிட்டு இருக்கோம். லெவன்த்து ஹிஸ்ட்ரி முடிக்கிற தருவாயில போயிட்டு இருக்கோம். நைன்த்து சோசியல் கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சுங்க. பொருளியல் மட்டும்தான் இருக்கும். அது அடுத்த வாரத்தில் அதுவும் ஃபுல் கவர்ட் ஆகிடும். ஓகேங்களா? அப்போ இந்த வாரம் நைன்த்து சோசியல், லெவன்த்து ஹிஸ்ட்ரி எல்லாமே கிட்டத்தட்ட முடிக்கிற தருவாய். நெக்ஸ்ட் வீக்கோட நைன்த்து சோசியல், லெவன்த்து ஹிஸ்ட்ரியும் ஃபுல்லாகவே கவர் ஆகிற அவ்வளோதாங்க இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த சிலபஸ் நோட் பண்ணி வச்சுங்க. இந்த சிலபஸ் பிரகாரம் என்ன பண்ணுங்க, படிச்சுட்டு அந்தந்த டைமுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணிடுங்க, டெஸ்ட்டுக்கு வந்து வந்துருங்க. சப்போஸ் டெஸ்டஸில் என்ன சேஞ்சஸ் இருந்தால் உங்களுக்கு வந்து டெலிகிராம் குரூப்பில் வந்து நான் வந்து அப்டேட் பண்ணுவேன். டெலிகிராம் குரூப்பான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். நீங்கள் அந்த லிங்க்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. இந்த வீடியோக்கு வந்து புதுசாக யாருன்னா வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. டெஸ்ட்டுக்கு தயாராக இருங்க. Thank you guys.